ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, இதற்கு முன்பாக பல முறை நான் உன்னிடம் பல நல்ல விஷயங்களை சேர்க்க வேண்டி காத்து கொண்டிருந்தேன். சில சமயங்களை அதை கண்டும் காணாமல் சென்று தவறவிட்டும் இருக்கின்றாய். இந்த முறை உனக்கான அற்புதமான வாய்ப்புகளை கொடுத்தே ஆக வேண்டும் என்று, இந்த முறை நீ தவறவே விடக்கூடாது என்று, எப்படியாவது உன்னிடம் இதை சேர்த்தாகவே வேண்டும் என்று உன்னை தேர்ந்தெடுத்து நானே வந்திருக்கின்றேன். உனக்கான நல்ல விஷயங்களையெல்லாம் நீ எதிர்பார்த்த வெற்றியையெல்லாம் கொடுக்க போகின்ற தினம் வந்து விட்டது. உன்னுடைய வேண்டுதல்கள் பலிக்கப் போகின்ற நேரம் வந்து விட்டது. நீ என்னை சாதாரணமாக நினைத்து இம்முறை கடந்து செல்லவில்லை. உன் வாழ்விற்கான அர்த்தம் கிடைக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கும் உனக்கு நல்வாக்கை கூற உன்னை தேர்ந்தெடுத்தேன். நீயும் உள்வந்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கையும் வெற்றி என்ற கோட்டைக்குள் நுழைந்திருக்கின்றது. எதற்காக இத்தனை நாள் நீ காத்திருந்தாயோ அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் மங்களகரமாக உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடந்தேறும். அடைக்கப்பட்டிருந்த கதவுகள் அனைத்தும் என்னுடைய பொற்கரங்களாலேயே உன்னுடைய வாழ்க்கையில் இன்றைய தினத்தில் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கைக்கு என்னுடைய கரங்களால் ஒளி தீபத்தை இன்றைய தினத்தில் நான் ஏற்றி வைத்திருக்கின்றேன். உன்னுடைய இல்லத்தில் நிறைந்து, உன்னுடைய உள்ளத்தில் நிறைந்து உன் வாழ்விற்கு இனி சந்தோஷத்தை அடுக்கடுக்காக கொண்டு வந்து சேர்க்கவும் வந்திருக்கின்றேன். மனதிற்குள் பல கவலைகளை புதைத்து வைத்து கொண்டு யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய். யாரையும் உன்னால் நம்ப முடியவில்லை. வெளியில் உன்னோடு சிரித்து பேசி மகிழ்ந்து உன் பின்னால் பல அவதூறுகளை பேசிக்கொண்டிருப்பதை இப்பொழுது எல்லாம் நீ அறிந்து கொண்டாய். யாருடைய முகம் எப்படி, யார் எப்படிப்பட்டவர்கள் என்ற ஒன்றை நீ நன்றாக இப்பொழுது எல்லாம் தெரிந்து வைத்து கொண்டிருக்கின்றாய். இறைவனை நம்பினால் இறைவன் நம்மை கைவிட மாட்டான் என்று அனைத்தையும் என்னிடம் சொல்லி இருக்கின்றாய். சர்வ நிச்சயமாக உன்னை கைவிடாமல் அத்தனை நீ கேட்ட விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன். நீ எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்திருக்கும் அந்த வெற்றி உன்னை வந்து சேரப்போகின்றது. தங்க ஜரிகை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நான் பட்டாடையை நெய்ய போகின்றேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். பல வெற்றி மாலை உன்னை வந்து சேரும். நீ வெளியில் புறப்பட்டாலும் சரி, எங்கிருந்தாலும் சரி, என் நேரமும் இந்த முருகனை நினைத்துக்கொள். எல்லா காரியமும் உனக்கு சாதகமாக முடியும்படி நான் மாற்றி கொடுப்பேன். கிரகங்களே கூட பாதிப்போடு இருந்தாலும் உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நான் அனைத்தையும் உன்வசமாக்கி விடுவேன், சரி செய்து விடுவேன். துன்பங்களையெல்லாம் விரட்டி அடித்து விடுவேன். எல்லாமே முடிந்து விட்டது அப்பா, இனி நடக்க ஒன்றுமே இல்லை என்று நீ நினைக்கும் விஷயங்களில் கூட பேரதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவேன்.
என் அன்பு குழந்தையே, காலம் என்பது கண்ணாடி போன்றது. நீ நினைத்தது முடித்து காட்டக்கூடிய வல்லமை நிறைந்த காலத்திற்குள் இப்பொழுது நீ வந்திருக்கின்றாய். நல்ல நேரம் நல்ல காலம் உன்னுடைய வாழ்க்கையில் அழகாக தோன்றியிருக்கின்றது. உனக்கான அதிர்ஷ்ட வாய்ப்பையெல்லாம் கொடுப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய மனநிலையை சக்தியாக மாற்றப் போகின்றேன். தைரியத்தை உனக்குள் விதைக்கப் போகின்றேன். துணிந்து நீ வாழக்கூடிய நிலையை நான் ஏற்படுத்தி தருவேன். என்னுடைய ஆசீர்வாதத்தோடு உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நன்மைகளும் இனி சட்டென கிடைத்துவிடும். தீமைகளில் இருந்து உன்னை முழுவதுமாக வெளிக்கொண்டு வந்து உன்னுடைய மனதை நான் நல்வழிப்படுத்துவேன். நேரமும் காலமும் எப்பொழுதும் இனி நல்லதாகவே இருக்கும். சில நேரங்களில் அளவுக்கு அதிகமான ஆசையும் அளவுக்கு அதிகமான கோபமும் வாழ்க்கை திசை திருப்பி விட்டுவிடுகின்றது. அந்த நிலைக்கு நாம் எப்பொழுதும் நுழைந்துவிடக்கூடாது. அளவோடு ஆசையையும் தேவையான கோபமும் அர்த்தமுள்ள கோபத்தோடு மட்டும் இருந்தால் போதும். அர்த்தமற்ற தேவையில்லாத கோபத்தை எல்லாம் தூக்கி போட்டுவிடு. முன் கோபம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற விடாமல் தடுத்து கொண்டிருக்கின்றது. தடைகள் எதுவும் இல்லாமல் இருக்க வேண்டுமானால் முதலில் வருகின்ற அந்த முன் கோபத்தை கைவிட வேண்டும். நேரத்தையும் காலத்தையும் வீணடிக்காமல் செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் துரிதமாக செம்மையாக நிதானத்தோடு செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை பெற வேண்டும். அந்த ஆற்றலை உனக்குள் இருந்து நான் வழங்குவேன். பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் இனி நீ நினைத்து பயப்பட மாட்டாய். ஒவ்வொன்றையும் சவாலாக எதிர்கொண்டு கடந்து வென்று வந்து விடுவாய். உன் வாழ்க்கையில் நீ உயரப் போகின்றாய். அத்தனை துன்பங்களையும் துரத்தி அடித்து நீ நினைத்த அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுத்து நான் உன்னை வாழ வைப்பேன். ஒரே இடத்தில் நிற்கும் ஆறு போல இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கும் நதி போல இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேறி போய்க்கொண்டே இருப்பாய். என் அன்பு குழந்தையே, நீ என்னதான் நினைத்தாலும் வருத்தப்பட்டாலும் அழுதாலும் கலங்கினாலும் சிரித்தாலும் சந்தோஷமாக வாழ்ந்தாலுமே கூட எது நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதுதான் நடக்கவும் செய்யும். நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே இருக்கும் இறைவனுடைய அருளால். அப்படி இருக்கும் பொழுது எதை நினைத்தும் நீ பெரிதாக வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை வருகின்றதே என்று கவலைப்படாதே. ஒவ்வொன்றுமே உன்னை வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. நீ கேட்டபடியே எல்லாவற்றையும் உனக்கு நான் செய்து கொடுக்க வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது. நீ கேட்காத பல செல்வத்தையும் புகழையும் கூட சேர்த்தே உனக்கு நான் கொடுக்க போகின்றேன். எந்த ஒரு குறையும் இல்லாமல் குற்றமும் இல்லாமல் நீ இனி நன்றாக வாழ்வாய். உன் லட்சியத்தை என் ஆசையோடு எட்டி பிடிப்பாய்.
உன்னுடைய கனவு நனவாகக்கூடிய நேரம் வந்து விட்டது. துணிந்து தைரியமாக முன்னேறி செல்வாய். நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு துணையாக இந்த முருகன் நானே வருவேன். எந்த ஒரு தடங்களும் இடையூறும் இல்லாமல் உன் வாழ்க்கையை நான் இனி பார்த்து கொள்வேன். நிச்சயமாக உன் லட்சியத்தில் நீ வெற்றி பெறும்படி நான் செய்து விடுவேன். உன் எண்ணம் உயர்வாக இருக்கின்றது. நீ எண்ணியபடியே உன்னுடைய வாழ்க்கையும் உயரும். உயரும் நாள் நேரம் வந்திருக்கின்றது. இன்னும் 3 நாட்களில் உன்னுடைய மிகப்பெரிய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை மிகவும் சிறப்பாக உள்ளது. மிக பெரிய அளவில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில் வர காத்திருக்கின்றது. இனி எதற்கும் நீ கலங்க வேண்டாம். உன்னால் அனைத்தும் சாத்தியப்படுத்தப்படும். முடியாத விஷயங்கள் அனைத்தும் முடியும். நான் உன்னை கவனித்துக் கொள்வேன். எந்த கவலைகளும் கஷ்டங்களும் குழப்பங்களும் இல்லாமல் நான் உன்னை பார்த்து கொள்வேன். உன் வாழ்விற்கு சரியான தேவையை நிறைவேற்றித் தருவேன். சரியான தீர்வை கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்துவேன். உண்மையான பாதையில் சென்று கொண்டிருக்கும் உன்னுடைய ஒவ்வொரு ஆசையும் இந்த முருகனின் அருளால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். பல பரிசுகளை அடுக்கடுக்காய் வைத்துள்ளேன். என்னை விட இந்த உலகத்தில் உன் மீது அக்கறை கொள்ள யாரும் இல்லை. இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் அந்த அளவிற்கு பொறுப்போடு நடந்து கொண்டு வருகின்றேன். நித்தமும் நீ செய்கின்ற எல்லா செயல்களையும் நான் உற்று நோக்கி பார்க்கின்றேன். நடந்து முடிந்தவர்களை நினைத்து வருத்தப்படுவதாலோ பேசுவதாலோ பலன் இல்லை. இனிமேல் நடக்கப் போவதை நினைத்து கவனமாக விழித்து கொண்டிரு. பல நன்மைகளை நான் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்க உள்ளேன். அத்தனையையும் அனுபவிக்க நீ சந்தோஷமாக மனநிலையை மாற்றி வைத்துக்கொள். உன் வாழ்வில் நடக்கும் எல்லா விஷயத்திற்கும் காரணம் உண்டு. உன் பின்னால் இருந்து செயல்படும் இந்த முருகன் உன் வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு செல்வேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.